ஒரு மடியில குத்தினா ஊராங்கல்லுக்கு பொங்கல் வச்சேன்.
ஒரு மணி குத்தினா
ஊராங்கல்லுக்கு பொங்கல் வச்சேன்.
ஊராங்கண்ணிக்கு பொங்கல் வச்சேன்.
எதுக்கு வச்சேன்?
எதுக்குமா?
ஊராங்கல்லி தாயாரையா ஒப்புடையப்ப சாவானு.
ஊராங்கண்ணி தாயாரே
தாயா ஊராங்கல்லி தாயாரையா ஒப்புடையப்ப சாவானு.
ஊராங்கண்ணி தாயாரே
மறக்க உரல்ல குத்தினா மாரியம்மா பொங்கல் வச்சேன்.
குத்தினா மாரியம்மா பொங்கல் வச்சேன்.
நான் மாரியம்மா பொங்கல் வச்சேன்.
மாரியம்மா பொங்கல் வச்சேன்.
மாரியம்மன் தாயாரையா மாமனார் மாமியார் சாக வேணும்.
மாரியம்மா தாயாரே மாமனார் மாமியார் சாக வேண்டும்.
தாயே மாரியம்மன் தாயாரையா மாமனார் மாமியார் சாக வேணும்.
மாரியம்மா தாயாரே மாமனார் மாமியார் சாக வேண்டும்.
ஆத்தா சங்கரே, ஓ பாபா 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 ஆத்தா அத்தோட விட்ட உங்ககிட்ட மாட்டு சாவு.
ஆ, எத்தோட விட்ட?
ஆ எத்தோட போது அத்தோட
எதை விட்ட?
எத்தனை விட்டு கேக்குறமா?
விட்ட.
ஏய், எத்தோட விட்ட? அத்தோட போச்சா?
அது மட்டுமா?
ஆ ஆ,
ஐயோ அக்கா, நான் பத்து மணில குத்தி நான் பத்திரகாளிக்கு பொங்கல் வச்சேன்.
அக்காவா? பத்து மணி நெல்லி குத்தினா பத்தரை காலைக்கு பொங்கல் வச்சேன்.
பத்து மணில குத்தி நான் பத்திரகாளிக்கு பொங்கல் வச்சேன்.
பத்து மணி நெல்லி குத்தினா பத்தரை காலைக்கு பொங்கல் வச்சேன்.
நான் பத்திரகாளிக்கு பொங்கல் வச்சேன்.
பத்தரை காலைக்கு பொங்கல் வச்சேன்.
எதுக்கு வச்சேன்?
எதுக்கு?
எதுக்குமா?
பத்திரகாளி தாயாரே என் பொங்காளி பூரா சாக வேணும்.
பத்திரகாளி தாயாரே பங்காளி பூரா சாக வேண்டும்.
தாயா பத்திரகாளி தாயாரே என் பங்காளி முடிச்சு வைக்க வேணும்.
பத்திரகாளி தாயாரே பங்காளி பூரா சாக வேண்டும்.
அதோட விட்ட முக்கியமான பொங்கல் கூட வச்சு எதுக்கு வச்சேன்?
எத்தோட எது?
அரை மணில குத்தினா அங்காளம்மா பொங்கல் வச்சேன்.
அரைமணி நெல்லி குத்தினா அங்காளம்மா பொங்கல் வச்சேன்.
அரை மணில குத்தினா அங்காளம்மா பொங்கல் வச்சேன்.
அரைமணி நெல்லி குத்தினா அங்காளம்மா பொங்கல் வச்சேன்.
எல்லாம் எதுக்கு வச்சேன்?
எதுக்கு?
ஒரு நாள் தவறாத என்னால தாங்க முடியல.
என்ன அடி பண்ணால?
என்ன முடியல?
என்ன?
அங்காளம்மன் தாயாரே ஆம்பளையப்ப சாவானுவா.
அங்காளம்மா தாயாரே
தாயா அங்காளம்மன் தாயாரே ஆம்பளையப்ப சாவானுவா.
அங்காளம்மா தாயாரே
தாயா அக்கா என்ன
பாப்பா
ஆ,
கால் மணில குத்தினா காளியம்மா பொங்கல் வச்ச.
கால்படி நெல்லி குத்தினா காளியம்மா பொங்கல் வச்சேன்.
கால் மடியில நெல்லு குத்தினா காளியம்மா பொங்கல் வச்சேன்.
கால்பாடி நெல்லு குத்தினா காளியம்மா பொங்கல் வச்சு.
நான் காளியம்மா பொங்கல் வச்சேன்.
காளியம்மா பொங்கல் வச்சு.
காளியம்மன் தாயாரைய கள்ள புருஷன வாழ வைய.
காளியம்மா தாயாரே கலப்புருஷன வாழ
தாயே காளியம்மன் தாயாரைய கள்ள புருஷன வாழ வைய.
காளியம்மா தாயாரே கலப்புருஷன்.
ஓ என்ன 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 ஆஹா, எனக்கு அந்த அண்ணன் வந்தாதான் ஒத்துக்கும். அந்த அண்ணன் வந்தாதான் ஒத்துக்கும். பரவாயில்லவா? மத்திய கதமா இருக்கும்போது வாகன கதமா தானவா?
வாங்க பாப்பா, வா பாப்பா, ஓ பாப்பா, ஓ பாப்பா, ஓ பாப்பா,
ஓ என்ன
ஓ பாப்பா.
என்ன ஒரு என்ன நீ வித்தியாசமாகிற மேலகெல்லாம் இருக்குது. ஐயோ வாங்க அண்ணா, வணக்கம் அண்ணா.
வாங்கப்பா, வணக்கம். ஆ,
எனக்கு மாறா துயரம் இல்ல.
உனக்கு என்னடி மாலா துயரம்?
ஓ என்ன பொண்ணெல்லாம் என்ன கூட பிறந்த மாமா
அப்ப என்ன கூட பிறந்த அண்ணா மாமான்ற அம்மா கூட.
அம்மா கூட. ஆ எனக்கு மாறா துயரம் என்ன?
ஆ ஆ
ஓ என்ன பொண்ணா என்ன கூட பிறந்தா எனக்கு மன பொறுக்க சந்தானத்தை நாட்டுல தாழலாடா.
என்னடி ஆச்சு அழுவுற நீ? ஏய்,
என்ன இது என்ன ஊரு?
இதா இதா அஞ்சலி கிராமம்.
நானா பிறந்திருந்தா இந்த ஒரு நாட்டுல வாலிப பசங்க மாதிரி நான் அம்பெடுப்பேன் வில்லெடுப்பேன்.
ஆ ஆ என் பாப்பா அந்த எடுப்பு இல்ல எடுப்பா.
நான் பொண்ணா பிறந்த குறை
என் பாப்பா பொண்ணா பிறந்த கோர.
அண்டார பாவி என்னால புள்ள பக்கம் மாறாதா?
அடி பாவி. ஏய், என்னடி என்ன யாரு என்ன சொல்ற? அவன் ஆளும் பாரு.
டேய் ஆம்பளை மேல அடிக்கிற நீ
ஏன் அவன் இந்த பொம்பளை என்ன? ஆமாதான், ஆமாதான்.
என்ன?
சொல்லு பாப்பா.
இங்க வா, நான் ஏன் சொல்றேன், எதுக்கு சொல்றேன் கேட்டுக்க.
ஆ சொல்லு. என்ன?
எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, எந்த குறையும் கிடையாது.
ஆ உனக்கு கல்யாணம் பத்து வருஷம் ஆயிடுச்சு, எந்த குறையும் கிடையாது.
என்ன எனக்கு திருமணமாகி பத்து வருஷத்துல கடைய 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 ஆறு புள்ள பெத்தேன்.
ஆ ஆ ஆ கடை கடையாவா? கடை கடை கடையா?
உடனே உடனே ஆ இந்த பருப்பா கிடையாது நானு ஆறு புள்ள பெத்தேன்.
உடனே உடனே. ஆ ஆ அப்புறம் கடை கடையா கடை. ஆ
ஆனா ஆறு புள்ள பெத்தனே தவிர நான் திடுக்குன்னு செத்துட்டுனா ஒண்ணு கூட என் தலைமுறையில கொல்லி வைக்காது.
ஆறு பிள்ளை பத்த தவிர திடுக்குன்னு செத்துட்டா. ஏன்?
ஒண்ணு மாரி ஆறு போட்ட விட
ஏய், என்ன போட்டேங்க? நானா போட்டா? ஆமா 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 மாதிரி பாத்தியா?
பாக்குறவங்களுக்கு தெரியும். நீ வேணும் கோச்சிக்காத வேணாம்.
ஆ பேச்சுக்கு பேச்சுக்கு.
பொம்பளை புள்ள சொல்றா, பொம்பளை பேச்சுக்கு ஆறு பேரும் பொம்பளை புள்ள, நான் ஏழாவது மாசமாக்கிறேன்.
ஆ ஆ ஏழாவது மாசமா இருக்கிற.
என் வீட்டுக்காரன் பார்த்தான், போட்ட பையன், கம்மியாட்டி பையன், தேவடியா பையன், வாயத்துல போட்ட என் வீட்டுக்காரன்.
ஆ ஆ யாரு யாரு? ஏய் ஏன் கை என்ன கை பேசுற?
நீ ஏன் கோச்சிக்கிற? நீ கைவாரத்தில் நிக்கிற.
ஆ ஆ ஆ
என் வீட்டுக்காரன் பார்த்தான், ஏய் நான் இந்த காலத்துல ஒரு பொண்ணை கட்டி கொடுன்னா பத்து ஏக்கர் நிலத்து வந்தாலும் பத்த மாட்டேங்குது.
ஆ பத்தாது.
நீ ஆறு பொம்பளை புள்ளைய பத்து வச்சுக்கிற, ஏழாவது மாசமாகிற.
ஆமா, ஏழாவது மாசமா இருக்கிற
இந்த புள்ள ஆம்பளை புள்ளையா இருந்தா உன்னை வச்சு குடும்பம் பண்ணுவேன், இல்லைன்னா ஒருத்த மூணு இடத்துல ஆத்தா கொடுத்து விட்டுட்டாருன்னா
குடும்பம் மாட்டேன். ஏய் பாக்குறேன், தப்பா நினைக்க மாட்டாங்க. ஒன்னு இது மூணு என்ன அது?
தாலி பாத்துக்கிறே இல்லையா?
ஆ அப்படி சொல்லு, விவரமா சொல்லு.
ஒரு ஓரமா ரெண்டு இருக்குதா குண்டு?
ஒன்னு இது மூணு என்ன நினைப்பாங்க?
ஆ மேல ரெண்டு இருக்குதா? ஒரு ஓரமா என்ன மேல ரெண்டு இருக்குது?
மேல ரெண்டு இருக்குது, குண்டு ரெண்டு, ரெண்டு குண்டு.
ஒரு ஓரமா இருக்குதா? நடுவுல பட்டேக்குதா?
ஆமா, ஒரு தாலி. அது இப்ப விவரம் சொல்லு. மூணு ரெண்டு பாரு.
தாலிக்கு வந்து பாத்துக்கிறே இல்லையா?
ஆ பாத்துக்கிறேன்.
ஒரு ஓரமா ரெண்டு இருக்குதா குண்டு?
ஆமா.
அது நடுவுல பட்டேக்குதா?
ஐயோ அங்க காட்டாது தாலி.
தாலிடே, நீ தாலியை பாத்துக்கிறே இல்லையா?
ஆ பாத்துக்கிறேன்.
தாலி பட்டையில நீட்டு நகுது.
ஆ பார்த்தே தான் இருக்குது.
அப்புறம் அதை மூணு இடத்துல ஆத்தா வீட்டுக்கு துரத்துன்னு சொல்லலாம்.
ஆ ஆ சொல்லிட்டு ஆ வெளிநாட்டுக்கு போயிட்டாரு அவரு.
உன்னை சொல்லிட்டு எங்க வீட்டுக்காரு வெளிநாட்டுக்கு போயிட்டாரு. ஆஹ் வெளிநாட்டுக்கு போயிட்டு பின்னால பீச்சுல போயிடு.
ஆ
அஞ்சு வருஷம் விசாரணை போனாரு.
ஆ என்ன?
எல்லாம் ஏழாவது புள்ள பொருத்தி என் வயிற்றுல பாலை வாக்குற மாதிரி.
ஆ
பாப்பா ஆம்பளை புள்ளையா?
ஆ அதுவும் இந்த மாதிரி போட்டுதான். ஆனா பொம்பளை பொண்ணு சொல்ற நீ ஏன் பயப்படுற?
ஆ ஆ
என்ன புள்ள பொறுத்து அஞ்சு வயசு நடக்குது.
ஆ
அஞ்சு வருஷத்து விசாரணை போனாரு எங்க வீட்டுக்காரு.
வெளிநாட்டுக்கு போனாரு, அஞ்சு வருஷம் கழிச்சு வராரு.
திரும்பி வர்றாரு, தந்தி அடிச்சிடாரு.
ஆ என்ன சொன்னாரு?
அந்த தந்தியை பிரிச்சு பார்த்தா என்ன எனக்கு வெட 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 வந்துருது.
ஏன் ஏன் என்ன வேலை நடக்குது?
ஏன் ஏழாவது ஆம்பளை புள்ளையா இருந்தா வச்சுல குடும்பம் பண்ணணும்னு சொன்னாலே, நம்ம ஏழாவது பொம்பளை புள்ளைய பத்தி வச்சுக்கிறோமே, வந்தா என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோ?
ஏன் குடும்பம் சொன்னாரு. ஆமா, என்ன பண்ணுவானா, ஏது பண்ணுவானா?
என் குறைய சொல்றதுக்கு இந்த ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு போனேன்.
ஆ உன் குறைய தூக்கிட்டு.
நான் போற நேரத்துல மூலஸ்தானம், ஆ நான் போற நேரத்துல மூலஸ்தானத்துல வேலை நடக்குதுன்னா
ஆ என்ன வேலை நடக்குதாங்க? ஐ அம்மனுக்கு வந்து வேலை செய்யறாங்க. அதாவது
இது என்ன பண்ணிக்கிறாங்க?
அபிஷேக ஆராதனை.
இதெல்லாம் இப்ப திருவிழா மாதிரி இப்ப லைட் எல்லாம் போட்டா தானே திருவிழா.
மூளையில வேலை செய்யறாங்கன்னா தப்பா நினைக்க மாட்டாங்க.
யாரு தப்பு? நீ கேக்குற கேள்வி தான் தப்பாக்குது எனக்கு.
நீ தான் சொல்ற மூளையில வேலை நடக்குது.
மூலஸ்தானத்துல என்ன வேலை?
என்ன வேலை
உடஞ்சு போன சிலையெல்லாம் புதுப்பிக்கிறாங்க திருவிழாக்கு.
அப்படி சொல்லு விவரமா.
பார்த்தேன் அந்த சிலை தேரை பார்த்து அவரு காலை பிடிச்சேன்னா,
ஆ ஆ ஏன் காலை ஆண்டி பிடிச்சினே?
அண்ணா இப்படி ஆம்பளையாட்டம் பொம்பளையாட்டம் ஆணையாட்டம் குதிரையாட்டம் அழகழகா சிலை செய்யல,
ஆ இந்த சிலையெல்லாம் செதுக்குறாங்களே.
அது இழிப்பு எடுத்தேன், அது
என் புள்ளைய கொஞ்சம் ஆம்பளை புள்ளைய மாத்தின்னு அவரு காலை பிடிச்சேன்.
ஓ எனக்கு பிறந்த ஆறு பொட்டை பிள்ளை,
இழுப்பிச்சு, அதனால லைட்டாக பண்ணி விட்டேன், அவ்வளோதான்.
ஆறு பொட்டை புள்ள.
ஏழாவது வந்து ஆம்பளை பிள்ளை வேணும்,
ஆமா
என்ன உன் தான் சொல்ல
ஆம்பளை பிள்ளை மாதிரி எனக்கு செஞ்சு கொடு.
பொம்பளை புள்ளையா இருந்த ஆம்பளை புள்ளைய மாத்த சொல்லி அவரை காலில் விழுந்தேன்.
இழிப்பு ஒட்டிச்சா லைட்டாக.
ஆமா.
அவரு பேரு விலக, உங்க பூரா பேரு பேரு திரும்ப
ஆ திரும்ப
பார்த்தேன்.
ஆ ஆ நிக்க வச்சு சட்டி சட்டி கட்டி.
என்ன என் பொண்ணை நிக்க வச்சு சட்டியை கைட்டி குச்சி சொறி, நீ ஏன் ஆம்பளை புள்ளைய மாத்திரல?
ஓ ஆம்பளை பிள்ளைய மாத்துறாரு.
நிக்க வச்சு சட்டியை கைட்டி குச்சி சொருவி அரக்க வச்சு மெழுகு வச்சு அவன் மக்க கட்டி விட்டு விட்டாரு.
ஆமா. ஆ ஆ அரைக்க வச்சு மெழுகு வச்சு. ஓ மக்க வச்சு
அப்படின்னு
அட குச்சி கட்டி விட்டு போயிட்டாரு.
ஓ, அதுக்கு விவரமா சொல்லு. அதுக்கு ஆம்பளை பிள்ளைய ஆக்கிட்டாங்க.
பார்த்தேன், ஆ முடிய வெட்டி ஒண்ணு மாதிரி சட்டை பேண்ட் போட்டு அசல் ஆம்பளை புள்ள மாதிரி இருக்குது.
ஆ ஆம்பளை மாதிரி என்ன மாதிரி.
வந்தா என் வீட்டுக்காரன் தலை மேல ஒரு போட்டி, ரெண்டு கையில ஒரு போட்டி, வாசி பிள்ளை நிக்கிறான் பாரு.
ஆ ஆ ஆ என்னன்னு?
உள்ளார வரல.
ஏன்?
ஏய் யார் எவா வாடி வெளியே.
ஆ யார் வெளிவாடி?
அஞ்சு வருஷத்துக்கு முன்னால விசாவில வெளியே போன வெளிநாட்டுக்கு, இப்ப நான் திரும்பி வந்துக்கிறேன்.
ஆமா, திரும்ப வந்துட்டேன்.
ஏழாவது மாசம் வருது, இல்ல புள்ள போறதுன்னு கேட்டான்.
ஆ ஏன் நீ லெட்டர் போடலையா?
நான் போடலையே, நான் தான் பொண்ணா இருந்துச்சேன்.
ஏன்? ஓ அப்படியா?
கல்லங்க உள்ளாத இதே நிக்கிறான் பாரு நம்ம பையன் சொல்லிட்டேன்.
ஆ ஆ முத்தம் கொடுக்குறாரு.
பையனை வாரி வாரி மொத்தம் கொடுக்குறாரு. எனக்குலாம் தெரியும் குச்சி கட்டி பெயிண்ட் தண்ணி வச்சுக்கிறது, அவருக்கு தெரியாது இல்ல.
உனக்கு மட்டும் தான் தெரியும். ஆமா
பையன் நினைச்சிட்டு வாரி வாரி மொத்தம் கொடுக்குறான்.
ஆமா.
எல்லாம் நான் பார்த்தேன்.
ஆ ஆ
அஞ்சு வருஷம் ஆச்சு நம்ம வீட்டுக்காரர் நம்ம கையில சாப்பிட்டு.
அஞ்சு வருஷம் கழிச்சு வராரு.
செத்த நேரம் உக்காந்தீங்க நான் சமைக்கிறேன் அப்படின்னு அடுப்பு சாப்பாடு செய்யறதுக்கு அரிசியை ஒழிக்கல இருந்தேன் அந்த ஒலையில போறதுக்கு.
ஆ ஆ சமையலுக்கு சாப்பாடு ரெடி பண்ண. ஆமா. ஆ
அந்த நேரத்துல அந்த பொம்பளை புள்ளை ஆம்பளையா மாத்தல, அந்த புள்ள சும்மா இருக்கக்கூடாதா?
ஆமா, சும்மா இருக்கக்கூடாதா?
எம்மா ஒரு அரிசி குள்ளி கடிச்சு படுவாய் முன்னெல்லாம் கொடுத்துடக்கூடாதா?
ஆ அரிசி கொஞ்சம் கொடுமா சாப்பிடும். ஆமா,
இங்க எங்கடி ஒலையில போற அரிசின்னு ஒரு ரெண்டு தட்டு தட்டேன்.
தட்டிட்டேன்.
அதுக்கு அவன் என்னக்கா சொல்றான், எனக்கு அரிசி கொடுக்கலையா அப்பா கிட்ட சொல்லட்டுமா?
என்ன கேட்டா? அரிசி கொடுக்கிறையா அப்பா கிட்ட சொல்லட்டுமா?
எனக்கு அரிசி கொடுக்கலையா அப்பா கிட்ட சொல்லட்டுமா?
அரிசி கொடுக்கிறையா அப்பா கிட்ட சொல்லட்டுமா?
அப்பா கிட்ட சொல்லட்டுமா? யாருக்கா ஊரு கட்டுமா? நீ எனக்கு அரிசி கொடுக்கல அப்ப நான் குச்சி பிடிங்க போட்டு நீ பண்றான்.
ஆ உனக்கு விட விட நடக்குது.
அந்த நேரத்துல யா விட்டு ஆம்பளை சும்மா இருக்கக்கூடாது. நீ சைலண்டா நான் சொல்றதை மட்டும் தான் உங்ககிட்ட கேட்கணும்.
ஆ ஆ
பார்த்தேன் ஒன் ஒன் உடனே என் வீட்டுக்காரன் பார்த்தான்.
சொல்லு. ஆ ஆ
ஏய் ஏன்டி பிள்ளை இவரா, ஏன்டி இல்ல ஆம்பளை பிள்ளையே நினைச்சிருக்கிறான்.
நினைச்சிட்டு இருக்கிற சொல்லுடி.
நான் பார்த்தேன், ஏங்க கார்த்திகை மாசம் கத்திரி வெயில்ல புள்ள குளிக்கிறதுக்கு இவரான் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ குளிக்கிறவரா? ஆ
உடனே பார்த்தேன், நல்லா சொன்னப்ப சொல்லு.
சொல்லு. கார்த்திகை மாசம், கார்த்திகை மாசம் எப்படி கத்திரி வேலா? ஏன் பொண்டாடத்த மகளா? கார்த்திகை மாசம் குளிர் தானே வரும்.
அட பொய் சொல்ல தெரியாத சொல்லிட்டேன்.
ஓ அப்படி மாத்தி சொல்லிட்டேன். நீ ஊர் சொன்னல அதான் பிரச்சனை இல்லை.
ஆ உடனே என் வீட்டுக்காரர் சும்மா இல்ல, ஜட்டிய கைட்டுன்றான்.
ஆ ஜட்டியை கயிற்று.
கைட்டு ஜட்டியை கைட்டு சொல்ல உடனே எனக்கு உதறுது.
ஆ ஆமா ஆமா.
ஏன் ஆம்பளை பிள்ளை தான் கைட்டு பாத்துட்டு வர்றேன் இருப்பேன்.
ஏன் பாத்து
நான் தான் குச்சி சொல்லி பெயிண்ட் தண்ணி வச்சுக்கிறேன்.
ஏழாவது பொண்ணா போகுது.
என்ன ஏன் சட்டியை கைட்டு சொல்றேன் கேட்டேன்.
ஆ ஆ ஆ
ஏன்டி வெளிநாட்டுல இருந்து சோப்பு ஷாம்பு சென்ட் வாயில இருந்துக்கிற புள்ளைய குளிப்பாட்டி சென்ட் அடியில கைட்டி புண்ண தட்டின்றாரு.
ஆ ஓ சென்ட்டு. ஓ அப்படியா?
ஏய் கைட்ரி
கைட்டி புண்ண தட்டின்றாரு.
ஆய் கயிற்று முண்டை
கைட்ரி முண்டை
ஆ முண்டை அதான புண்டை.
மூ மூ சொல்லு. ஆய்
அட
என்னடி
ஆ இவன் பைத்தியம் மரமா? இவரு பைத்தியம் மரம் பிடிச்சி திடீர்னு வந்து ரெண்டு பேரும் அடிக்கிறான்.
இது அப்பப்ப வந்துடும் உங்களுக்கு இறங்குறதுக்கு.
எல்லாம் பார்த்தேன்.
ஆ ஆ
நான் சொன்னேன், டா உனக்கு என் வேலை அஞ்சு வருஷமா குளிக்க வச்சு இப்ப குளிக்க வைக்க தெரியாது, நீ செத்த நேரம் அடுப்பு பாத்துக்க, நான் இப்ப குளிக்க வைக்கிறேன் அப்படின்னு புள்ளைய தண்ணி தாக்கடி இட்டுன்னு போயிட்டு பச்சை தண்ணியை மட்டும் நாலு செக்கு தலையில ஊத்துறேன்.
தெரியாதா? ஒரு வாரமா உட்காரு. ஆ ஆ ஆ பச்சை தக்கு முன்னே நாலு ஜக்கு வேற உதறுது.
கார்த்தி மாசம் குளிரு புள்ளிக்கு உதறது. நான் சொன்னேன், ஏன்டி அம்மா அங்க குளிர் நடி நிக்கிற, உன் அப்பா அடுப்பு அடக்கிறான் போய் குளிர் காயிட்டுன்ற.
ஆ நிக்கிற. ஆ ஏன் பாப்பா?
எல்லாம் புள்ள போய் உனக்கே நின்னால அப்படி அலல்ல காட்டுது.
ஆ
இந்த அரை கடிச்ச அனல உருவம் எனக்கு தெரியாது.
அந்த சிலை செஞ்சு சொல்லல அவனுக்கு.
என்ன சொன்ன இப்ப நானு?
சிலை செஞ்சு அரக்கு.
இப்ப நான் என்ன சொன்னேன்?
அரக்கு செஞ்சுவன்.
அரை கடிச்ச அனல் உருவமா, அனல் அடிச்ச அரக்கு உருவமா?
ஏய்,
அனல் அடிச்சா அரைக்கு விடுவோம்.
அனல் அடிச்சதான் அரக்கு விடுவோம்.
என்ன இந்த அனல் அடிச்ச அரக்கு உருவம் சத்தியமா எனக்கு தெரியாது.
ஆ, தெரியாது எனக்கு.
அந்த சிலை செஞ்ச பொண்டாட்டி ஒருத்தனும் சொல்லல.
சொல்ல வேணாம்.
என்ன
ஆ
அப்புறம் அடிச்சவன்.
நான் பார்த்த பாரு, புள்ள போக குளிருக்கு இதமா உனக்கே காட்டலாலே அனல் அடிக்கடிக்கு அரக்கு உருவ தண்ணியா கரையுது, குச்சி உழுந்து போச்சு.
ஆ காட்டுனாலே கரையுது. ஆ, என்ன சொல்றா?
அவன் என்னன்றா, எப்பா குச்சி உழுந்து போச்சு சட்டியை கட்டுன்றான். என்ன சட்டியை கட்டு பார்த்தா என்ன சிமெண்ட் தரையாட்டம்.
ஆ.